அது எப்படி நான் வந்து ஃபோனை எடுக்கும் நான் கேட்கும் போதுதான் அவருக்கு ஃபோன் யூஸ் பண்ணணும்னு தோணுதா?
அது யூனிவர்சலா நடக்கிற ஒரு விஷயம், நம்மளுக்கு தேவைன்னு வரும்போது
ஆ பாரு, யூனிவர்சலா நடக்கிற ஒரு விஷயத்த மாத்த முடியாது.
யூனிவர்சல் நடக்கட்டும், பட் ஆனா இங்க நடக்க கூடாது.
இல்ல யூனிவர்சலா நடக்குது ஏன் இங்க, இங்க நடக்குதுன்னு நாங்க கேக்குறோம். அதுதான் எங்களுக்கு I support you.
ஆ
என்ன டக்குன்னு மாறிட்டாங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
நிறைய ஃபாரின் கப்புள்ஸ் வந்து இன்ஸ்பயர் பண்ணி இதெல்லாம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி எல்லார் வீடியோவும் எனக்கு அனுப்புவாங்க. ஓகே, பண்றதுக்கு தான் ரெடி தான் இருக்கும். பண்ற ஆளா இருந்தா பண்ணலாம். எனக்கு அது வராத பட்சத்தில் எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ரீல்ஸ் அனுப்புனாலே எனக்கு பயமா இருக்கும். ஐயோ அந்த சாட் எப்படி ஓப்பன் பண்ண, அதனால தான் மோஸ்டா நான் ஓப்பன் பண்ணாம காரணமே அதனால தான்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
பாத்துக்கோங்க, அவருக்கு வந்துட்டு உங்க மெசேஜ் வந்தாலே பயமா இருக்கா?
அதுதான் பயமா இருக்கு.
நீங்க பாக்குற வரைக்கும் வெயிட் பண்றாரு.
என்ன டக்குன்னு ஏன் பக்கமும் கோல் பண்றீங்க, இவங்க பக்கமும் கோல் பண்றீங்க
இருக்கு தம்பி, கச்சேரி இருக்கு தம்பி.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
மாட்டாங்க.
ஆக்சுவலா சாரி கேட்கறதுக்குமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் எந்த தப்பும் பண்ணலையே அந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு வெறி வரும்ல.
சினாரியோ ஒன்று சொல்றேன். கார் டிரைவ் பண்றீங்க, ஜாலியா ரெண்டு பேரும் பேசிட்டு போறோம். போயிட்டே இருக்கும்போது சாரி சொல்லுங்க அப்படின்னா ஏன்னு கேட்பீங்களா இல்ல சாரி சொல்லிடுவீங்களா? நீங்க சொல்லுங்க.
என்கிட்ட யாரும் அந்த மாதிரி கேட்டதில்ல. ஆனா நான் நிறைய பேர்கிட்ட அப்படி கேட்டிருக்கேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
மோஸ்டா மேரேஜ் ஆன எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒரே விஷயம் இதுதான், கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ப்ளீஸ் அலோவ் பண்ணுங்க. இதை பேசினாலும் அலோவ் பண்ண போறது கிடையாது. என்ன இருந்தாலும் இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு அட்லீஸ்ட் நீங்களாவது உங்க ஹஸ்பண்ட்ஸை விளையாட அனுப்புங்க.
அப்போ இப்ப கஷ்டமா இருக்கு பாருங்க.
எனக்கு தேவையில்லை, நான் எனக்கு நடக்காது, அதனால தேவையில்லை.
உங்களுக்கு கஷ்டமா இருக்கு,
அட்லீஸ்ட்
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
இல்ல இல்ல ஆனா வந்து அப்படி
கஷ்டமா இல்ல, நல்லா தானே இருக்கீங்க, ஹாப்பியா இருக்கீங்களே?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
அந்த அளவுக்கு அவங்க கிரிக்கெட்னா பிடிக்காது, ஏன்னே தெரியல.
அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்காது கிரிக்கெட்.
பாவமா இருக்கு உங்களை நினைக்கும் போது லைட்டா.
பாவமா இருக்குல்ல. ஒரு என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தா நான் வர்றதுக்கு ரீசன் இதான்டா.
எல்லா கேங்ல இருந்தும் மெசேஜ் வரும். ஃபோன் நான் தான் யூஸ் பண்ணுவேன்.
என்ன ஆகும்னா
ஆல் கிளியர் கொடுத்து அந்த லாஸ்ட் இந்த டுடேன்னு மெசேஜ் மட்டும் இருக்கும்ல, அது மட்டும் வச்சிடுவேன்.
இல்ல எனக்கு தான் எனக்கு டுடேன்னு மாதிரி இருக்கு.
அதாவது இப்ப வர
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
நீங்க ரெண்டு பேர் அடிக்கடி சண்டை போட்டுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது எதுக்காக? முதல்ல சண்டை போடுவீங்களா?
ஃபோன் Phone ஃபோன் தான்.
Good question. mobile தான் மோஸ்டா, மொபைல் தான் மோஸ்டா இருக்கும்.
ஓகே.
என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் மொபைல் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா நானும் மொபைல் யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒர்க்லாம் போயிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த டைமில் மொபைல் வந்து மொபைல் வந்து நான் பீரியாடிக்கலாக எடுப்பேன். எப்படி சொல்றதுன்னா ஒரு டைம் பார்த்து அந்த மாதிரி எடுப்பேன். இப்போ தூங்கி எழுந்தா கூட உடனே வந்து நான் இவங்க சொல்கிற மாதிரி இது சொல்லுவாங்களே அங்கிள், ஸோ அந்த ஸ்டேஜுக்கு போகல. பட் ஆனால் என்னன்னா ரொம்ப காஷியஸாக இருப்பேன். ஹெல்த் ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூல ரொம்ப காஷியஸாக இருப்பேன். ஸோ நான் அப்படி இருக்கணும்னு நினைக்கும் போது என் ஒய்ஃபும் என்னோட குழந்தையும் அப்படி இருக்கணுன்ற மாதிரி நினைப்பேன். ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களே இப்போலாம் ஃபோன் வச்சுட்டு அவங்களுக்கு அதை காமிச்சாதான் வந்து சாப்பிட்ற டைமில் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் டைமுக்கு இவங்க அவங்க நம்ம அப்படி குழந்தைங்க அப்படி இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கும் போது நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும். ஸோ வந்து அட்லீஸ்ட் வந்து அதெல்லாம் நல்ல விஷயம் தானே. நான் ஒன்றும் கெட்ட விஷயத்தை வந்து இன்சிஸ்ட் பண்ணல,
ஆக்சுவலாக இவர் சொல்ற ரீசன் வந்து என் பொண்ணு பார்த்தா அதை கெட் கெட்டுடக்கூடாதுன்றதுனால தான் வந்து சொல்றது.
கூடாது. எப்படி
ஃபோன் நான் அவ முன்னாடி யூஸ் பண்ணக்கூடாது, மிச்சப்படி யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் நைட்லலாம் ஃபோன் அவள் தூங்குற டைம், ஏன்னா மார்னிங் ஸ்கூல் போகணுன்றதுனால ஷோலேயே பார்த்துருப்பீங்க, ஃபோன் நைட் ஆனால் யூஸ் பண்ணால் அந்த சவுண்ட் எப்பவுமே வரும். அது எப்பவுமே வந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அவ பா எல் அவ தூங்க மாட்டான்றதுனால எனக்கு நான் ஃபோன் யூஸ் பண்ணா என் பக்கத்துல வந்து படுத்துட்டு பாப்பான்றதுனால.
இல்ல குழந்தை வந்து இவங்க யூஸ் பண்றதுனால குழந்தை பக்கத்துல உட்காந்துட்டு அதான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ
அதுவும் அதுவும் ஒரு ரீசன் சொன்னா சரி ஓகே, பிரெயின் அஃபெக்ட் ஆகும். அடுத்த நாள் காலையில நான் என்னோட இதில் பார்த்தேன், இன்ஸ்டால பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரீல்ஸ் அனுப்புவார். இது பா இது நீங்கள் வந்து தலையில என்னது ஃபோன் யூஸ் பண்ணதுனால பிரெயின் டேமேஜ் ஆகுது, ஐ கேன்சர் வருது, அப்புறம் வந்து இந்த ஃபுட்டு சாப்பிட்டா லிவர் கே லிவர் வரு லிவர் வந்து உடஞ்சி போய் என்னென்னமோ அனுப்புவார்.
அடுத்த நாள் நேர்ல பார்த்திருக்க மாட்டோம்.
அந்த ஹெல்த் சம்மந்தப்பட்டதெல்லாம். நான் வந்து கப்புள்ஸ் ரீல்ஸ் இந்த இந்த ரீல்ஸ் பண்ணலாம் அந்த ரீல்ஸ் பண்ணலான்ட்டு எல்லாமே அனுப்புவேன். பட் ஆனால் அந்த ஒரு ரீல் பார்க்கவே மாட்டார்.
பார்க்கவே மாட்டேன்.
நானே அவர் ஃபோனை எடுத்து லைக் போட்டுட்டு
ஏதாவது ஸ்டோரி இன்ஸ்டால போட்டா கூட நான் பார்க்க மாட்டேன். பார்க்க மாட்டேன்னா எடுத்து அந்த அளவுக்கு பார்க்குற அளவுக்கு இருக்காது. நார்மலா நோட்டிஃபிகேஷன் வரும், எதுக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். பார்க்கல அப்படின்னா எப்படியும் வந்து டுவெல் ஹவர்ல வந்து அது வந்து இதுவாயிடும்.
ஆமா.
அது அதுக்குள்ளே நான் அது டுவெல் ஹவர்க்குள்ள பார்க்கல அப்படின்னா இவங்களே எடுத்து இவங்களே ஸ்டோரி போஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஸ்டோரி போடுவேன். கப்புள்ஸ் ஃபோட்டோ ஏதாச்சும் இருந்தால் இவரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போய் நானே வச்சுடுவேன்.
இவங்களே வந்து ஸ்டேட்டஸ் என்னடா திடீர்னு மெசேஜ் வருது எல்லாருக்குள்ளேயும் சூப்பர்டா அப்படின்லாம் மெசேஜ் அனுப்புவாங்க.
எல்லாமே நானே பண்ணுவேன். எதுவுமே பண்ண மாட்டார். அதான் சொல்லலை கிழவர்னு, எதுவுமே பண்ண மாட்டார்.
யாரா சூப்பர் இப்போ எங்க எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அந்த ஸ்டோரி ஒன்று போட்டிருப்பாங்க, இல்ல ஏதாவது ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாங்க. யார் இந்த வேலையை பார்த்துருப்பாங்கன்னு நம்மளால நல்லா தெரியும். போய் கேட்கவும் தேவையில்ல, ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். மோஸ்டா இது இதனால சண்டை வராது. மோஸ்டா அந்த மொபைல் யூஸ் பண்றதுனால தான் சண்டை வரும்.
ஓகே.
நான் வந்து இவர் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் இவர்கிட்ட வந்து ஃபோன் கேட்பேன், ரீல்ஸ் போடணும் பாருங்க அப்படின்ட்டு. ஏன்னா கரெக்டாக இவர் அது வரைக்கும் சும்மா தான் இருக்கும் ஃபோனு. நான் ஏதாச்சும் எனக்கு வேணுன்ற போது தான் ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருப்பார். அப்போ அந்த டைம் எனக்கு செம்ம டென்ஷன், கோவம் வரும். அப்போ வந்து என்ன பண்ணலாம்,
நான் ஒரு விஷயம் பண்ணணும்னு வச்சிருப்பேன். அந்த பண்ணணுன்ற விஷயம் வேற ஒரு விஷயத்தினால தள்ளி போகிற போது கரெக்டா இவங்க இவங்க
அது எப்படி அது எப்படி நான் வந்து ஃபோனை எடுக்கும் நான் கேட்கும் போது தான் அவருக்கு ஃபோன் யூஸ் பண்ணணும்னு தோணுதா?
அது யூனிவர்சலா நடக்கிற ஒரு விஷயம்.
ஆ பாரு, யூனிவர்ஸா நடக்கிற ஒரு விஷயத்த
நம்மளுக்கு தேவைன்னு வரும்போது
யூனிவர்சல் நடக்கட்டும், பட் ஆனா இங்க
மாத்த முடியாது.
இல்ல யூனிவர்சலா நடக்குது ஏன் இங்க இங்க நடக்குதுன்னு நாங்க கேக்குறோம்.
நடக்கக்கூடாது.
அதுதான் எங்களுக்கு I support you.
ஆ
என்ன டக்குன்னு மாறிட்டாங்க.
ஃபோன் நம்ம வந்து இவ்வளோ நேரம் வெட்டியா அங்க சும்மா தூங்கிட்டு இருக்கு, அதை எடுத்து யூஸ் பண்ணாம நான் கேட்கும் போது இந்த ரீல்ஸ் பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் எனக்கு ஃபோன், ஏன்னா இவரோட ஃபோன்ல தான் எனக்காக ஐஃபோன் வாங்கி கொடுத்தாரு,
ஆக்சுவலா இவங்க என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி மொபைல் ஃபோன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ வந்து நான் என்ன பண்ணேன், உடனே வந்து முடியும்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல, இதுதான் நம்மளோட சுச்சுவேஷன் இப்போதைக்கு இப்படி இருக்கு. ஸோ இப்போ முடியாது, ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வெயிட் பண்ணுன்னு சொன்னேன். ஸோ அதுக்கு முன்னாடியே கூட நான் இவங்களுக்கு வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்துட்டு இப்போ அதில் தான் வந்து இவங்க வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
வாங்கி கொடுத்துட்டாரு ஐஃபோன். நல்ல நல்ல ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்துட்டாங்க. சரி, அந்த ஃபோன் வந்து ரீல்ஸ் பண்றதுக்காக தான் மெயினாக வாங்கினது. அப்புறம் எதுக்கு நீங்க சும்மா உட்காந்து ஃபோ பார்த்துட்டு இருக்கீங்க, கொடுங்க நான் பார்த்துட்டு அதை ரீல்ஸ் பண்றதுக்காக எடுப்பேன். அந்த டைம்ல தான் வந்து இப்போதானே நான் எடுத்தேன், கொடு கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு தரேன், டைம் போயிடும், வெளி வெயில் வந்துடும், அப்புறம் நான் மறுபடியும் கருப்பாயிடுவேன், எதுக்கு தேவையில்லாத அது கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு தான் மெயினாக எங்களுக்கு சண்டை வருமே தவிர மிச்சம் எந்த விஷயத்துலையும்.
அதான் அப்படி சொல்ல போனா இவங்க வந்து எனக்கு ஒரு பத்து இருபது ரீல்ஸ் அனுப்புறாங்க அப்படின்னா, மெசேஜ் ஓப்பன் பண்ணாலே, ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி அந்த மெசேஜ்குள்ள போனாலே ஒரு இருபது நோட்டிஃபிகேஷன் இருக்கும். சரி மெசேஜ் தான் பண்றாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம வெளியில எங்கன்னா இருப்போம், மெசேஜ் தான் பண்றாங்கன்னு போய் பார்த்தா கிடையாது. அப்படியே கப்புள் கோல்ஸ் ரீல்ஸா அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. ஃபுல்லா இவங்க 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 நிறைய பேர் இன்ஸ்பயர் பண்றாங்க. அதெல்லாம் இவங்க சொல்லுவாங்க. எனக்கே அவங்க பேர்லாம் வராது. இவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். நிறைய ஃபாரின் கப்புள்ஸ் வந்து இன்ஸ்பயர் பண்ணி இதெல்லாம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி எல்லார் வீடியோவும் எனக்கு அனுப்புவாங்க. இது மாதிரி பண்ணணும்னு. ஓகே, பண்றதுக்கு தான் ரெடி தான் இருக்கும். பண்ற ஆளா இருந்தா பண்ணலாம். எனக்கு அது வராத பட்சத்தில் எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ரீல்ஸ் அனுப்புனாலே எனக்கு பயமா இருக்கும். ஐயோ அந்த சேட்டை எப்படிடா ஓப்பன் பண்ண, அதனால தான் மோஸ்டா நான் ஓப்பன் பண்ணாம காரணமே அதனால தான். இவங்களே அது ஓப்பன் அனுப்பி இவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். ஓ சார், அப்படிதான் ரீசெண்டா என்ன ஆச்சு,
பாத்துக்கோங்க, அவருக்கு வந்துட்டு உங்க மெசேஜ் வந்தாலே பயமா இருக்கா?
அதுதான் பயமா இருக்கு.
நீங்க பாக்குற வரைக்கும் வெயிட் பண்றாரு.
என்ன டக்குன்னு என் பக்கமும் கோல் போடுறீங்க, இவங்க பக்கமும் கோல் போடுறீங்க.
இருக்கு தம்பி, கச்சேரி இருக்கு தம்பி.
ஸோ அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக வந்து என்னாச்சு, அந்த சுட்டமல்லை சாங் இருக்குல்ல, அந்த சாங்க்கு வந்து இவங்க எனக்கு ரீல்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க.
ம்.
அனுப்பின உடனே நான் முடிவு பண்ணிட்டேன் இதை வந்து பண்ண போறாங்க அப்படின்னு. அப்பதான் வந்து ஏதோ ஸ்நாக்ஸ் மட்டும் எடுத்து நான் டிவி முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கேன். இவங்க அங்கேயும் இங்கேயும் போறாங்க. இந்த பக்கம் போனவங்க பிளாக் ட்ரெஸ் போட்டு டக்குன்னு வந்து பார்த்தா ப்ளூ கலர் சாரியில வராங்க. ஆஹா, சைத்தான் சைக்கிள்ல வருது, ஓகே ஆரம்பிக்க போறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன்.
ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்
முடிவு பண்ணிட்டு ஓகே வாங்க போகலாம், பின்னாடி போகலாம், பின்னாடி கார்டன் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் இடம், ஸோ ஓகே போகலாம் அப்படின்ட்டாங்க. நம்ம ட்ரௌசர் போட்டிருக்கோம், டிஷர்ட் போட்டிருக்கோம், சரி நார்மலாக போக வேண்டியதுன்னு சொல்லிட்டு அப்படிதான் ஏமாத்தி என்னை கூட்டு போனாங்க. என்கிட்ட அப்படிதான் சொன்னாலும் அப்படின்ற மாதிரி என்னை ஏமாத்தி கூட்டு போனாங்க. சரி எடுக்க தானே போறோம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் தான் டான்ஸ் ஆட போறோம்னு சொல்லி எடுத்துட்டேன். எடுத்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டு பேருமே பண்ணாதான் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அந்த டைம்ல தான் சண்டை வரும். ஏன்னா எனக்கு அந்த டைம்ல ஒரு மைண்டே இருக்கவே இருக்காது.
பண்ணு பண்ணுவாரு. ஒரு தடவை வந்து பண்ணிட்டு போயிடுவாரு. பட் ஆனா ஸ்டெப் வராது இவருக்கு. அந்த ஒரு தடவை பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு பண்ணாதான் நல்லா.
பிராக்டிஸ் பண்ணாதான்.
ஆ ரெண்டு மூணு தடவை பண்ணி ஒரு அஞ்சு தடவை இல்ல உண்மையா ஒரு அஞ்சு தடவை பண்ணாதான் நல்லா இருக்கும் அந்த வீடியோ பாக்குறதுக்கே.
நீங்களுமா இவங்க கூட சேர்ந்து பிராக்டிஸ்லாம் சொல்லி வராதீங்க.
ஒரு தடவை பண்ணிட்டு ஆ போதும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போவாரு. ஸோ அப்பெல்லாம் அந்த பார்க்கும்போதெல்லாம் அப்படியே டென்ஷனா இருக்கும். ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செம்ம டென்ஷன் கோவம் வந்து வரும்.
இல்ல ஸ்ட்ரைட்டாவே வந்து வாங்க பண்ணலாம் அப்படின்னா பிரச்சனை இல்லை.
க
நம்மளை இப்ப எடுக்க சொல்றாங்களா, எடுக்க சொல்லும் போது பின்னாடி ஒண்ணு இப்படி போச்சு, அப்ப சொல்லியிருக்கலாம்ல. அதெல்லாம் எனக்கு எப்படி, நான் என்ன அதுக்காக படிச்சிருக்கேன், நான் என்ன கேமரா மேனா? கிடையவே கிடையாது.
ஆங்கிள் கூட கை இப்போ அந்த மனசுலாயும் அந்த பாட்டு இருக்குல்ல, கை ஸ்டெப்பு ஒழுங்கா இப்படி போடணும்.
ஆ. ம்.
அவர் இங்க வச்சு பாரு, ஆ பாத்தீங்களா?
ஆமா, அந்த இது பார்த்தேன், ப்ளூ பர்ஸ்னு போட்டு போட்டிருந்தீங்க நீங்க.
அதான் இங்க வச்சு பாடுவாரு. எத்தனை டேக் அது. ஆக்சுவலா நான் அந்த ரீல்ஸ்ல வந்து நான் ஒரு மூணு தடவை தான் போட்டிருப்பேன், மூணு டேக் அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். பட் ஆனா அதுக்கு எவ்வளவு நேரம் போச்சு தெரியுமா?
ஆனா அதுக்கெல்லாம் பாடுபட்டோம்.
எடுத்து எடுத்து கை கேட்டா கேமரால என் கை தெரியல, இவர் என்னோட கொஞ்சம் ஹைட்ல, அதனால வந்து கேமரால கை தெரியலையா, அதனால இப்படி வச்சு பாரா, இப்படி வச்சு அடிக்கிறாரா கேமராக்கு தெரியற மாதிரி. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது தான் அந்த அதுதான் சொல்றேன்ல, அங்க
ஆனா அதுக்கெல்லாம் அன்னைக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்க. அது ஒரு ப்ளூ பஸ்ஸா போடுன்னு ஒரு ஐடியா சொன்னேன், ஓகே அப்படின்றதுனால போட்டதுனால விட்டாங்க.
இந்த மாதிரி ரீல்ஸ்லாம் பண்ணல அப்படின்னு சொன்னாதான் நான் வந்து பேச மாட்டேன், பேச்சு காவட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த டைமுக்கு தான் எனக்கு சண்டை வருமே.
இல்ல அப்படின்னா அவ்வளவுதான்.
மிச்சப்படி நார்மலா சண்டை வரும்.
இன்னும் அந்த பேச்சுக்காலாம் இருக்கு எங்க வீட்டுல. பேச மாட்டேன்னா சொல்ல மாட்டாங்க, உங்க பேச்சுக்கா, அவ்வளவுதான்.
அந்த
இவங்களை ஃபாலோ பண்ணி இப்ப என் குழந்தையும் அப்படிதான் பண்றாங்க, பேச்சுக்கா.
ம் பேச்சுக்கா அப்படிதான் சொல்லுவேன்.
ஓகே, இது வந்துட்டு சண்டை வர விஷயம் இல்லையா? யாரு வந்து சாரி கேப்பா?
It's me.
Thousand times sorry கேளுங்க. ஹண்ட்ரட் டைம்ஸ் சாரி கேளுங்க.
அப்படி கேட்க சொன்னா கண்டிப்பா கேட்பேன். ஏன்னா வந்து அ என் ஒய்ஃப் கிட்ட கேட்கறதுல எனக்கு வந்து பெரிய
எல்லாமே கேட்க.
அவங்க தௌசண்ட் டைம்ஸ் சாரி கேளுங்கன்னு சொன்னா நீங்க தௌசண்ட் டைம்ஸ் சாரின்னு சொல்லுவீங்க, தௌசண்ட் டைம்ஸ் சொல்லுவேன் சாரி சாரின்னு சொல்லுவீங்களா?
பிரச்சனைலாம் இல்ல. இல்ல சொல்ல ட்ரை ப அப்படியே சொல்ல ட்ரை பண்ணுவேன்.
ஆ அப்படியே சொல்லி கிழிச்சிடுவீங்க நீங்க.
<laughs>
இல்ல.
ஏன் எங்க பசங்க யாரும் அதை பண்ண மாட்டீங்க?
ஆ தௌசண்ட் சரி தௌசண்ட் டைம்ஸ் சாரி. சரி ஹண்ட்ரட் டைம்ஸ் சாரி அப்படிதான் சொல்லுவாரு. நான் ஒரு தடவ எனக்கு ஒரு பயம்.
ஆஹா அது வந்து அதையே வந்து இவங்க ஒரு ப தௌசண்ட் டைம்ஸ் சொல்ல வச்சுருவாங்க. அப்ப தௌசண்ட் டைம்ஸ் கரெக்ட் ஆயிடுதுல்ல, ஈக்குவல் ஆயிடுதுல்ல.
ஆ. ஆமா.
இல்ல, இல்ல.
ஆமா, கேக்குற கேள்வி கரெக்டா பதில்
அந்த மாடுலேஷன்ல சொல்லக்கூடாது.
ஆ.
சொல்லணும்ல நீங்க.
அந்த அந்த மாடுலேஷன்ல சொல்லக்கூடாது. அப்படி கிடையாது. சரி தௌசண்ட் டைம்ஸ் சாரி அப்படின்னா உடனே ஸ் கேட்க மாட்டாங்க.
ஆக்சுவலா சாரி கேட்கறதுக்குமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து, ஆ நான் எந்த தப்பும் பண்ணலையே! அந்த மாரி கொஸ்டின் கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு வெறி வரும்ல. எ சாரி கேட்க சொன்னா சாரி கேட்கணும்.
சரி, ஓகே. இப்ப நான் சொல்றது இப்ப நான் ஒரு சினாரியோ ஒண்ணு சொல்றேன். கார் டிரைவ் பண்ட்ருக்கீங்க. ஜாலியா ரெண்டு பேரும் பேசிட்டு போறோம். கார் டிரைவ் பண்ணிட்டுருக்கோம். போயிட்டே இருக்கோம். ஆ போயிட்டே இருக்கும்போது, சாரி சொல்லுங்க அப்படின்னா, ஏன்னு கேட்பீங்களா?
<laughs>
இல்ல சாரி சொல்லிடுவீங்களா? நீங்க சொல்லுங்க.
என்கிட்ட யாரும் அந்த மாதிரி கேட்டதில்ல. ஆனா நான் நிறைய பேர்கிட்ட அப்படி கேட்டிருக்கேன்.
எல்லாரும் உங்க பக்கம் கோல் போட்டா, நான் என் பக்கம் யார் இருக்கா?
இல்ல ஆக்சுவலா வந்து
ஏங்க சாரி கேட்டா சொல்லிருங்களேன். சாரி சொல்றதுல என்ன இருக்கு?
அது டக்குனு இல்ல, இல்ல.
என்ன பண்ணியிருக்காரு. விஷயம் பண்ணியிருக்காரு. வீட்ல இருந்து நான் வந்து ஆ எதனால நான் ரீசன் இருங்க இப்ப சொல்றேன் நான் பாருங்க.
ரீசனே இல்லாம அவங்கள சாரி சொல்ல சொல்லுவாங்களா?
எதனால ரீசன்னா, என் ஃப்ரெண்டோட ஃபங்ஷன் ஏதாச்சும் நான் போணும் அப்படின்னா மட்டும் ரொம்ப அப்படியே பொறுமையா தல வாருவாரு. அப்படியே அவ்வளோ பெரிய கூந்தல் இருக்க மாரி அத பொறுமையா தல வாரிட்டு இருப்பாரு. <laughs> வாரிட்டு இருப்பாரு.
ஆக்சுவலா அப்படி கிடையாது.
இதே அவர் ஃப்ரெண்டுன்னா டக்கு டக்குன்னு போயிட்டு எப்படி அந்த ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்ல போயிட்டு அந்த ரெடி ஆயிட்டு வருவாங்கல்ல, அந்த மேஜிக் சுத்தி சுத்திட்டு அந்த மாரி வந்துருவாரு. நான் ரெடி ஆகணும்னா அப்படியே எதுமோ கரெக்ட்டா டைம்ல ரெடி ஆயிடுப்பேன். பட் ஆனா ஃபாஸ்ட்டா பைக்ல போயிடுவாரு. ப கூட்டு போயிடுவாங்க. பட் ஆனா என்னோட ஃப்ரெண்டுனா மட்டும் இன்னொரு அதான் போனோம் அப்படின்னா மட்டும் அந்த டிராஃபிக் ரூல்ஸ்லாம் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணுவாரு. இந்த ரெட் சிக் கிரீன் சிக்னல் வரும்போது மட்டும் தான் போவாரு. பட் ஆனா இதே இவர் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரெட் சிக்னல் அந்த வாக்கிங் ஆ வாக்கிங் சிம்பல் வரும்ல, அதுக்கெல்லாம் போயிடுவாரு டக்குன்னு.
ஆரஞ்சு சிக்னல் இல்ல. ம்.
பைக்ல போயிடுவாரு. பட் ஆனா எனக்கு வந்து அந்த வாக்கிங் சிக்னல் வந்தா போக்கூடாது. கிரீன் சிக்னல் போடணும். அந்த போட்டா மட்டும் தான் போவாரு.
ஆனா காலாகாலமா இந்த என் வீட்டு ஃபங்க்ஷன்லாம் நீ வரமாட்ட, உன் வீட்டு ஃபங்க்ஷன்லாம் நான் கரெக்டா வரேன் அந்த மாதிரி பண்றீங்க.
ஆ என் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ்னா கூட வரமாட்டாரு. ஆனா அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அவரோட ஃபேமிலி விஷயம் அப்படின்னா
பரவால்ல. பரவால்ல. இது இந்த வி இந்த விதத்தில இவங்கள பாதிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆ நான் பட் ஆனா நான் சொல்லுவேன் நானு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். பட் ஆனா வந்து அது எப்படி என் ஃப்ரெண்டும் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா, சரி நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது என் ஃபங் என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபங்ஷன்ஸ் அந்த டைம்ல மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவாரு. அவரோட ஃபேமிலி, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் விஷயம்னா ஃபாலோ பண்ண மாட்டாரு.
இல்ல ஆக்சுவலா அதுக்கு ரீசன் இருக்கு.
போயிடுவாரு டக்குன்னு.
என்னன்னா, ஆ சாட்டர்டே, சண்டேஸ்ல நான் விளையாட போகணும்னு நெனைப்பேன்.
ஆ சொல்லுங்க.
நெனைப்பேன் அவ்வளோதான்.
ம்.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
நினைச்சீங்கன்னா அழிச்சிடுங்க.
நெனைப்பேன், விட மாட்டாங்க அவ்வளோதான்.
எதுக்கு நான் எதுக்கு நினைக்கிறீங்க? அழிச்சிடுங்க.
விளையாட போக நெனைப்பேன் அவ்வளோதான். அதோட முடிஞ்சிருச்சு இந்த சாப்டர்.
நான் எதுக்கு சொல்வேன் அப்படின்னா, இவரு கிரிக்கெட் விளையாட போவாரு, கருப்பாயிடுவாரு. ஆல்ரெடி இப்ப என்னோட கொஞ்சம் கலரா இருக்காரு. அதனால அந்த கலர மெயின்டெயின் பண்ணிக்கோங்க.
அப்படி கிடையாது. உங்களுக்கு நார்மலாவே ஸ்போர்ட்ஸே புடிக்காது.
எனக்கு கிரிக்கெட்டே பிடிக்காது.
சரிங்க, கருப்பாயிருவாரு, வெயில்ல போய் விளையாடலாம், இண்டோர் ஸ்டேடியம்ல போய் விளையாடட்டும்.
கிரிக்கெட் இல்ல உங்களுக்கு ஸ்போர்ட்ஸே புடிக்காது. அதுக்கும் கிடையாது.
கிரிக்கெட்டே பிடிக்காது.
அதுக்கும் கிடையாது.
எனக்கு அந்த கிரிக்கெட் ஏன்னா சின்ன வயசுல எனக்கும் என் தம்பிக்கும் அந்த கிரிக்கெட்னால அந்த ரிமோட்காக சண்டை வரும்ல. எப்பவுமே கிரிக்கெட் தான். கிரிக்கெட் மட்டும் தான்.
அதுக்கு நானா கிடைச்சேன்?
அந்த கிரிக்கெட் பார்த்தாலே ஒரு இப்ப வரைக்குமே கிரிக்கெட் பார்த்தாலே அந்த ஒரு வெறி வந்துரும் எனக்கு. அது
ஆனா நார்மலா வந்து நான் அப்படி இருக்க மாட்டேன். மேரேஜ்க்கு முன்னாடி நான் சாட்டர்டே சண்டேஸ்ன்னு கிடையாது.
இவர் ஆக்சுவலா ரொம்ப கிரிக்கெட் பைத்தியம்.
என்ன டைம்னா கூட விளையாட போயிடுவேன். எந்த டைம் இருந்தாலும் விளையாட போயிடுவேன். எங்க இருந்தாலும் விளையாட கூப்பிட்டா போயிடுவேன். அதே போல நார்மலா வந்து இவங்க சொல்ற மாதிரி நான் லேட்டா ரெடி ரெடி ஆவேன். பட் ஆனா விளையாட சொன்னா மட்டும் அலார்ம் கூட வைக்க தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்கா ஃபைவ் ஓ கிளாக் அலாரம், ஃபைவ் தேர்ட்டிக்கு அலாரமா ஃபைவ் ஓ கிளாக்கே ஏஞ்சி அலாரம் அடிக்குதா இல்லைன்னு செக் பண்ணுவேன். அந்த மாதிரி ஆள் நான். ஸோ அப்படி இருக்கும்போது நான் கிடையாது, இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு தெரியும். மோஸ்டா மேரேஜ் ஆன எல்லார் வீட்லையும் நடக்கிற ஒரே விஷயம் இதுதான். கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ப்ளீஸ் அலோவ் பண்ணுங்க. பாவம் என்னதான் அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுக்கு பேசினாலும் அலோவ் பண்ண போறது இல்ல, இதை பேசினாலும் அலோவ் பண்ண போறது கிடையாது.
இங்க வேற ஆமான்னு மண்டையாட்டம்.
என்ன இருந்தாலும் இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு அட்லீஸ்ட் நீங்களாவது உங்க ஹஸ்பண்ட்ஸை விளையாட அனுப்புங்க. அதனால அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகும், ரிலீஃபா இருக்கும். ப்ளீஸ் அனுப்புங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
அப்போ இப்ப கஷ்டமா இருக்கு வாழ்க்கை.
எனக்கு தேவையில்லை, நான் எனக்கு நடக்காது, அதனால தேவையில்லை.
உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, மனசு கஷ்டமா இருக்கா?
அட்லீஸ்ட் எனக்கு கஷ்டமாலாம் இல்லை, இல்லை இல்லை.
கஷ்டமா இல்லல்ல, நல்லா தானே இருக்கீங்க, ஹாப்பியா இருக்கீங்களே?
ஆனா வந்து அப்படி அதனால இருந்தும் நான் வீட்டில் வந்து எனக்கு பாப்பாவும் இவங்க இருக்கிறதுனால எனக்கு வந்து அது வந்து ஒரு ஜாலியாக போயிடுமே தவிர நான் அதை ஒரு பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஒரு நாள் பெருசாக எடுத்துக்கிட்டா வேணா வந்து சண்டை இல்லை ஏதாவது ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாமே தவிர நார்மலாக எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. அதனால தான் நான் என்ன பண்ணுறது, இப்போ இப்போ டிஃப்ரெண்ட்டாக ஒரு ட்ரிக் வச்சிருக்கேன். பட் ஆனால் அதை சொல்லிட்டேன்னா இனிமேல் அது வேலைக்கு ஆகாது.
ஆ சொல்லுங்க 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 கேட்டுக்கிறேன், சொல்லுங்க.
இல்லை வேண்டாம். ஆக்சுவலாக என்னன்னா விளையாட விட மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணுவேன், ஓகே யார் விளையாட போனால் நம்ம விளையாட போக முடியும் அப்படின்றதுனால என் மச்சான் இருக்கான், என் மச்சான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பிளான் பண்ணிடுவேன்.
ஆ ஓஹோ, அதுதான் பிளானா?
என் முன்னாடியே ஐயோ நான் மைண்ட் வாஷ் நினச்சி வெளியே பேசிட்டு இருக்கேன்.
என் தம்பி, ஆமா என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ், இருங்க இருங்க நான் சொல்றேன்.
ஆக்சுவலாக அவங்ககிட்ட போய் சொல்லிடுவேன்.
என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவருக்கு ஃபோன் பண்ணுவாரு, அண்ணா விளையாட வரீங்களாண்ணா அப்படின்ட்டு. ஏன் இவர் கேக்குறாங்க? இல்ல சித்தார்த் கீழே ஃபோன் எடுத்துருக்க மாட்டாங்க, அதனால எனக்கு பண்ணி கேக்குறாங்க அப்படின்ட்டு சொல்வாரு.
நான் என்ன பண்ணுவேன், எனக்கு
இப்பதான் தெரியுது கதை,
அவசரப்பட்டு சொல்லிட்டீங்களோ?
எனக்கு பரவாயில்ல நான் முடிவு பண்ணிட்டேன், என்னோட லைஃப்ல இது நடக்காது, நான் அதனால பரவாயில்ல போனா போயிட்டு போகுது.
இப்பதான் தெரியுது கதை.
அதனால நான் என் மச்சானை வச்சு தான் மூவ் பண்ணுவேன் லைட்டா. சில நேரத்துல மூவ் பண்ணாலும் அது இல்லாம மூவ் பண்ணாலும் எப்படி யோசிச்சு பாருங்க.
பட் இவர் ஒரு கிரிக்கெட் பைத்தியம் தான் இவர். ஆனா
இப்போ ரீசெண்டாக கூட சாட்டர்டே கேட்டான், மேட்ச் இருக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக இது எங்க ரெண்டு பேரும் ஒரு பிளான் தான். நீ கேளுடா இந்த டைம்ல, நீ கேளுடா. ஐயோ என்ன நான் எல்லாம் வெளில சொல்றேன், நீ கேளுடான்னு சொல்லுவேன், நான் கேளுடான்னு சொல்லுவேன்.
நான் பாத்துக்கிறேன் தம்பி சொல்லிட்டீங்கல்ல.
அவனும் வந்து சாதாரணமா வந்து மேட்ச் இருக்கு வந்துருங்க அப்படின்ட்டுவான். நான் வந்து வாய் அது எப்படி ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எப்படி நடக்கும் தெரியாது. மேட்ச் இருக்கே வந்துருங்கன்னு சொன்னா ஏ வரமாட்டாரா டக்குன்னு எங்க இருந்தாலும் எந்த ரூம்ல இருந்தாலும் வந்து எந்த ரூம்ல இருந்தாலும் சந்து வந்துடும்.
சும்மாவே கூப்பிட்டு இப்போ ரீசெண்டா ஒரு டூ மந்த்ஸா தான் அவனை கூப்பிட்டு இருக்கா. அதான் டூ மந்த்ஸ் இந்த பிளான் எனக்கு தெரியாது, இப்பதான் தெரிஞ்சிருச்சு. சரி சும்மா
பிளான்லாம் இல்லை, சும்மா சொன்னேன்.
நீங்க இதுக்கு இப்ப இப்ப என்ன பண்ணுங்க, இப்ப சொல்றது எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி நடந்த விஷயமா சொல்லிருங்க, நடக்க போற விஷயத்த சொல்லாதீங்க.
ஆமா இதெல்லாம் முன்னாடி நடந்தது, இப்ப நடக்கல.
ஆஹா, அப்படியா தம்பி, சரிங்க வச்சுக்கிறேங்க.
என்னங்க ஹஸ்பண்ட்ல இருந்து பொசுக்குன்னு தம்பின்ட்டீங்க.
எல்லாம் வரும்.
எல்லாமே வரும், ஹஸ்பண்ட் வரும், தம்பி வரும்.
ஓகே, இப்போ கிரிக்கெட்காக தான் மெயினா வந்துட்டு சண்டை வருது இல்லையா? இப்போ ஐபிஎல் மேட்ச்லாம் வருது, அப்பெல்லாம் வந்துட்டு எப்படி நீங்க மேட்ச் பாப்பீங்க? லைக் அவங்களுக்கு தெரியாம பாப்பீங்களா, இல்லாட்டி சும்மா ஸ்கோர் மட்டும் கூகுள்ல போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துருவீங்களா?
இல்ல ஆக்சுவலா வந்து தெரியாம பாப்பீங்களா இல்ல தெரிஞ்சே பார்ப்போம். ஏன்னா வந்து மச்சான் இருக்கிறதுனால டிவி போட்டு நாங்க ஆ
அப்போ டிவிக்கு சண்டை வராதா உங்களுக்கும் அவருக்கும்?
இல்ல கரெக்டா இன்னைக்கு மேட்ச் பார்க்கணும் அப்படின்னு சொல்வாரு.
அந்த டைம்ல நான் இன்வால்வ் ஆக மாட்டேன்.
மேட்ச் பார்க்கணும்னு சொல்லுவாரு. சரி வாங்க வெளில போலாம், எங்கேயாச்சும் ஷாப்பிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவேன். பட் ஆனா வந்துருவாரு கரெக்டா.
நடந்திருக்கு. ஆக்சுவலா
சென்னை சூப்பர் கிங்ஸ் அந்த மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் அங்கே விளையாடும் போது மட்டும் வந்து கரெக்டா அந்த விளையாடுற டைம் அந்த ஷெடியூல்லாம் எனக்கு என் தம்பி போட்டு வச்சிருப்பான். ஸோ அவனை பார்த்துருவேன். சரி நாளைக்கு நம்ம வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஆர் மால் கூப்பிட்டு போயிடுவேன். மால் ஏதாச்சும் கூட்டிட்டு போயிடுவேன் கூப்பிட்டு போயிடுவேன்.
நடந்திருக்கு. ஆக்சுவலா வந்து ஒரு விஷயம் சொல்லணும்.
கரெக்டா அவர் வந்து பைக்ல வந்து சொல்லுவாரு, இன்னைக்கு மேட்ச் அதெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டேன், எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஆமா.
அதான் தெரியுமே தெரியும்.
எப்படி எப்படி எப்ப C S K match வந்தாலும் எப்படியாவது ஷாப்பிங் போயிடுறாங்க. எனக்கு அது மட்டும் புரியவே மாட்டுது. சும்மா இருப்பாங்க, படுத்துட்டு இருப்பாங்க. ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேட்ச் ஆரம்பிக்குது அப்படின்னா செவன் ஓ கிளாக் கரெக்ட்டா கிளம்ப சொல்லுவாங்க. கடுப்பா இருக்கும். ரொம்ப கடுப்பா இருக்கும். சரி அட்லீஸ்ட் ஒரு ஹாஃபாவது போயிட்டோம் பரவால்ல. சிஎஸ்கே வந்து பவுலிங் தானே போடுறாங்க. பேட்டிங் ஆடுறத பார்க்கலாம்னா, வேணும்னே ஏதாவது ஹோட்டல்ல சாப்பிடலாம்னு நெனைக்கிறேன். வீட்ல எதுவுமே நல்லா இல்ல அப்படின்னு அப்படியே சுத்தி போயி மேன் ஆஃப் the மேட்ச்லாம் முடிஞ்சு முடிஞ்சிரும். எல்லாம் அவங்க கிளம்பி கிரவுண்ட்ல எல்லாம் கிளம்பி போயிருவாங்க. அப்பதான் வீட்டுக்கு வருவோம். அந்த மாரி நெ ஒரு தடவ இல்ல. பல தடவ நடந்திருக்கு.
வில்லி தாங்க நீங்க.
அதுதான் நான் வில்லி தான். நான் அதை கேட்டிருக்கேன், உங்களுக்கு நான் பாக்குறதுக்கு வில்லி மாதிரி இருக்கேனா? நான் வில்லியா?
இந்த ஸ்போர்ட்ஸ் விஷயத்துல மட்டும் இவங்க வந்து வில்லி க வில்லி இல்ல.
அவர் வில்
பட் ஆனா அந்த அளவுக்கு ஏன் வந்து அத வெறுக்கணும் அப்படின்றது தான் எனக்கு தெரியல. ஆ.
வை
சின்ன வயசுல அடி வாங்கியிருக்கேன் எங்க அப்பா கிட்ட இருந்து ரிமோட்டுக்காக. என் தம்பிக்கும் எனக்கும் சண்டை வந்தா என் தம்பி அடிக்க மாட்டாங்க.
உங்க அப்பாவுக்கு உங்க தம்பி கூட சொன்னா பாவம் இவர் என்ன பண்ணாரு?
ஆ அதானே.
அப்ப அதுக்கு காரணம் என்ன? கிரிக்கெட் தானே. கிரிக்கெட் காரணம்னா அப்போ கிரிக்கெட் கிரிக்கெட்னாலதான் எங்க அப்பா நடிச்சாரு. சோ அப்ப அது தானே முக்கியமான விஷயம்.
யார் அடிச்சா? அப்பா அடிச்சாரு.
அடிச்சாங்கல்ல, என்ன வலிச்சதுல எனக்கு.
பாவம் இவர் என்ன பண்ணுவாரு?
அதனால கிரிக்கெட் அது பார்த்தாலே தலைவலி வந்துரும் எனக்கு. செம தலைவலி வந்துரும் கிரிக்கெட்.
கிரிக்கெட் பார்த்தான்னு இல்ல கிரிக்கெட் பார்த்தான்னு இல்ல. Instagramல ஒரு ஃபீட் பார்த்துட்டு இருக்கேன். ஏன் நான் அவங்க இப்போ பாப்பா தூங்கிட்டா. நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்து ஃபீட் பார்த்துட்டே இருக்கேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபீட் பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னா, இவங்க பக்கத்துல இருக்காங்கன்னா, டக்குனு வந்து கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு போஸ்ட்க்கு வந்து லைக் போட்டது இவங்க பார்த்துட்டாங்க.
லைக் போடுவாரு.
இல்ல அது அந்த அதுக்குள்ள போயிட்டு நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா, ஆமா இப்ப எதுக்கு அத லைக் போட்டீங்க? கிரிக்கெட் அதுவும் ஏதாவது கிரிக்கெட் இதுக்கு லைக் போட்டேன்னா கூட அன்லைக் பண்ணுவாங்க ஃபோன் வாங்கி. அந்த அளவுக்கு அவங்க கிரிக்கெட்னா புடிக்காது.
அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காது கிரிக்கெட்.
ஏன்னே தெரியல.
அது
பாவமா இருக்கு உங்களை நினைக்கும் போது லைட்டா.
பாவமா இருக்குல்ல பாவமா இருக்குல்ல. அதான் எனக்கு வேணும். பட் அப் ஆனா அந்த விஷயத்துல மட்டும் தான் இவங்க அந்த மாதிரி.
இதே மாதிரி நிறைய கிரிக்கெட் கிரிக்கெட்
ம்.
அதனால வந்து நான் அத வந்து பெருசா எடுத்துக்கல. பரவால்ல. நம்ம நெறைய விளையாண்டுட்டோம். போயிடாச்சு போயாச்சு பரவால்ல.
ஓகே.
ஒரு வேள என் ஃபிரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தா நான் வர்றதுக்கு ரீசன் இதான்டா.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா வராதுக்கு ரீசன் இல்ல. ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டா மெசேஜ் வரும். இவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இவர் குரூப் வந்து நிறைய கிரிக்கெட் குரூப் தான் இருக்கும். எல்லா கேங்ல இருந்து எல்லா கேங்ல இருந்தும் மெசேஜ் வரும்.
மோஸ்ட்டா அதான் இருக்குமே எந்துல.
இன்னைக்கு சண்டே மேட்ச்டா, சண்டே மேட்ச்டா, சாட்டர்டே நைட் மேட்ச்டா அப்படிலாம் வரும். எந்த மெசேஜ் ஏன்னா ஃபோன் ஃபுல்லாக நான் இவர் ஐ ஃபோன் நான் தான் யூஸ் பண்ணுவேன்.
ஒரு சில டைம்ல என்ன ஆகும்னா
யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா எல்லா மெசேஜும் clear, all clear, all clear. சிலர் வந்து ஆல் கிளியர், இன்னொரு ரெண்டு மூணு வந்து மியூட் போட்டு வச்சிருக்கேன் இப்போ வரைக்கும்.
ஆல் கிளியரா?
ஆல் கிளியர் கொடுத்துருவேன். ஆல் கிளியர் கொடுத்து அந்த லாஸ்ட் இந்த டுடேன்னு மெசேஜ் மட்டும் இருக்கும்ல, அது மட்டும் வச்சிடுவேன்.
இல்ல எனக்கு தான் இன்னைக்கு டுடேன்னு மாரி இருக்கு.
அதாவது இப்போ வர
ஆல் கிளியரா?
ஆல் கிளியர், ஆல் கிளியர். ஏன்னா எப்பவுமே வந்து மெசேஜ் வரும், வந்துட்டே தான் இருக்கும் அவரோட குரூப்ல இருந்து. இப்போ இவரோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல இருந்து வராத முடிய வராம இல்லது தவிர என்னோட தம்பியோட ஃப்ரெண்டு அவனோட குரூப் எல்லாம் இவங்க வச்சிருக்காங்க, அதெல்லாம் வந்து ஃபுல்லா மெசேஜ் வரும்.
ஒரு சில நேரம் வந்து இவங்களோட ஃபிரெண்ட்ஸோட கல்யாணத்துக்கு, ரிசப்ஷனுக்குலாம் போம்போது, அங்க இருக்கிற ஃபிரெண்ட்ஸ் கூட ஃபிரெண்ட்ஸ் புடிக்கல.
ஆ அங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ் முடிச்சிருவாரு. கிரிக்கெட் கிரிக்கெட்
ஏங்க நீங்க எல்லாரோட வைப் ஆகி ரீல்ஸ் பண்ணும்போது அவர் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்க கூடாதா?
ஆ நான் ஃபிரெண்ட்ஸா ஆகணும்னு நெனைக்க நினைக்கும் போது நான் ஃபிரெண்ட்ஸ் ஆகும்போது ஏன் வந்து ஆக மாட்றாங்க? அதுவும் இல்லாம ஆமா நீ அவர்ட்ட என்னடா பேசிட்டு இருந்த? ஒண்ணும் இல்ல, இந்த வாரம் ஃப்ரீயான்னு கேட்டேன். எதுக்கு கேட்ட? வெளியில போறதுக்குன்னா பிரச்சனை இல்லையா? நான் எங்க வேணா போலாமா? எது எவ்வளவு தூரம் வேணா எங்க வேணா போலாமா?
வெளில எங்க வேணா போங்க, டூர் கூட போயிட்டு வாங்க, கிரிக்கெட் மட்டும் விளையாட.
எங்க வேணா போயிட்டு வரலாமா? அந்த ஒரு டூ ஹவர்ஸ் கிரிக்கெட் விளையாட போகக்கூடாதாம். முன்னாடிலாம் வந்து கிரிக்கெட் விளையாட போறோம். ஃபைவ் ஓ கிளாக் போறோம்.
ஆனா என் friend என் friend ஒருத்தன் கே சொல்லியிருக்கான்.
இன்னும் eight o'clock nine o'clock ஆகுது. இப்பெல்லாம் டர்ஃப்னு ஒண்ணு வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒன் ஹவர் தான் ஸ்லாட். ஒரு செவன் ஓ கிளாக் போனா eight o'clock, eight o'clock போனா நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு கூட போறது இல்ல. பட் ஆனா அதெல்லாம் இப்ப என்னோட லிஸ்ட்லயே இல்ல. எங்க போச்சுன்னே தெரியல. ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி அதெல்லாம் வேற மாதிரி.
அப்ப நான் உங்களை கொடுமை பண்றேனா? கொடுமை பண்ற மாதிரி சொல்லுது.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஆமா. ஆக்சுவலா அப்படி கிடையாது. நானே வந்து ஆக்சுவலா அதெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்றதுனால தான் எனக்கும் அது வந்து பெரிய இம்பாக்டா இல்ல. அதனால வந்து அவங்க வில்லிலாம் கிடையாது.
நான் நான் வந்து வீட்லயே தானே இருக்கேன். என்ன எங்கேயாச்சும் நான் எங்கேயாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போறேனா?
ஆ இந்த ஒரு விஷயம் சொல்லிடுறாங்களா? அது நமக்கும் வந்து ஆமா இல்ல சரி வீட்ல தான் இருக்காங்க.
சரி, why don't you both go play cricket?
ஐயய்ய கிரிக்கெட்.
கேட்டுட்டேனே, அதையும் கேட்டுட்டேனே, வாங்க அப்படின்னா, அங்க போய் நம்ம என்ன பண்ண போறோம்? எவ்வளோ அது? ஆக்சுவலா கேட்பாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் ஆகும். அதுக்கு போய் நல்லா சாப்பிடலாமா? இல்ல ஒரு ட்ரெஸ் எடுக்கலாமா? அப்படின்னு கேட்பாங்க.
நான் வந்து எப்பவுமே நான் வந்து எப்பவுமே இந்த காஸ்ட்லியா தான் நான் வாங்குவேன்.
இதுதான் நடக்கும். ஆமா.
இந்த ஸ்லிப்பர் கூட டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
அந்த மாரி விஷயத்துல நெறைய வாங்கி வச்சுப்பாங்க. இதுதான் இவங்களோட விஷயமா இருக்குமே தவிர
எனக்கு என் கண்ணுக்கு மட்டும் அந்த ஆஃபர் எங்கேருந்தோ கிடைச்சிரும். எல்லாமே கம்மி கம்மி பிரைஸ், டூ ஹண்ட்ரட், நூறுரூபா அந்த மாதிரி ஹண்ட்ரட் அந்த பட்ஜெட்ல தான் நான் வாங்குவேன்.
அதுவும் இல்லாம ஏதாவது நான் தப்பு பண்ணிட்டேன்னா, எனக்கு என்கிட்ட இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் லாஸ்.
ஸோ இவர் அந்த
அது வந்து நானே முடிவு பண்ணிக்கணும். அதனால எனக்கு கோவம் வராது. ஏன்னா, ஒரு டெய்ரி மில்க் சாக்லேட் வாங்கி குடுக்கணும். அது ரோஸ்டட் ரோஸ்டட் ஆல்மண்ட் வாங்கி குடுக்கணும். ஸோ அது நார்மலாவே எவ்வளோ இருக்கும்னு தெரியும்.
பா பக்காவா ஃப்ளேவரோட தெரிவிச்சிருக்காரு.
ஒரு டூ ஹண்ட்ரட்.
ஆமா, எனக்கு அதான் பிடிக்கும்.
ஸோ அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறமா ஒரு ஃபேமிலி பேக் இருக்கு. அது ஒன் இப்போ முன்னாடியே ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்துச்சு. ஒன் தேர்ட்டி ஆக்கிட்டாங்க. அது ஒண்ணு.
முப்பது ரூபாய் தானே அதிகம். ஓ வாங்கி கொடுங்க.
ஓகே. அது ஒண்ணு. அது கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா கொஞ்சம் ரொம்ப கோவமா இருக்காங்க. அதையும் குடுத்து அடக்க முடியல அப்படின்னா, எனக்கு லிப்ஸ்டிக் வாங்கி குடுங்க.
ப்ரௌனி ஏ ப்ரௌனி
ஆ ப்ரௌனி அது ஒண்ணு. ப்ரௌனி ப்ரௌனினா வந்து செம்ம சூப்பரா இடத்துல கூட ப்ரௌனி சாப்பிட மாட்டாங்க.
ப்ரௌனி லிப்ஸ்டிக்
அவங்கன்னு ஒரு கடை வச்சிருக்காங்க. அந்த கடையில போய் தான் வந்து ப்ரௌனி சாப்பிடுவாங்க.
இப்ப வரைக்கும் அந்த கடையில தான். பட் ஆனா என்ன தெரியுமா சொல்லுவாரு, அதுக்கும் அடுத்த நாள் வந்து சாப்பிட்டுடுவேன். சாப்பிட்டு அடுத்த நாள் வந்து அனுப்புவாரு, சாக்லேட்டு சுகர் ஐட்டம்லாம் சாப்பிட்டா வந்து தொப்பை வந்துடும், அந்த வீடியோஸ் அனுப்புவாரு.
ஆக்சுவலா என்னன்னா, இது எதனால இவங்க ஃபீல் ஆகுதுன்னா, சுகர் கிராவிங்ஸ் அதிகமா இருக்கனால தான் உங்களுக்கு ம- அதே மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு நான் சொல்லுவேன்.
அது
அத போய் தப்புன்னு சொல்றாங்க.
ஆஹ் வயிற்றுல இருக்க பூச்சி வந்து உனக்கு சாக்லேட் கேக்குது, அதனாலதான் உனக்கு அப்படிலாம் பயம்புத்துவாரு என்ன. அதனாலயே வந்து
அப்படி பயமுறுத்தினாவாவது ஒருத்தர் விடுவாருன்னு பாக்குறேன். அப்படியா நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டேஸ்ட் பண்ணிட்டு நாளையில இருந்து அது பண்றதே இல்லை அப்படின்றுவாங்க.
எனக்கு அது சாக்லேட் சாப்பிடும்
நடக்கும், நடந்திருக்கு.
அது எனக்கு அது தெரியல, சாக்லேட் சாப்பிடும்போது தூக்கமே வராது. அதுவும் எனக்கு அந்த நார்மலா சாப்பிடணும், அந்த ஃபுல் பேக் ஃபேமிலி பேக் வாங்கிட்டு அன்னைக்கு அப்படியே கடிச்சு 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 சாப்பிடணும்.
இப்ப கூட சாக்லேட் கொடுத்தா கூட இப்- இப்ப கூட சாக்லேட் கொடுத்தா கூட வேணுமான்னு கேட்கவே மாட்டாங்க.
அப்படியே ஒரே வாயில.
அவங்க மட்டுமே சாப்பிடுவாங்க. அதே போல எனக்கு ஆஹ் அதே போல
ஷேரிங் is caring அதெல்லாம் வந்துட்டு பழக்கமே இல்ல.
ஷேரிங் is கேரிங் சாக்லேட்ல கிடையாது, ப்ரௌனில கிடையாது.
நான் எப்படிப்பட்ட ஹஸ்பண்ட்னா ஷேரிங் கூட கேட்க மாட்டேன். எனக்கு சாக்லேட்டே பிடிக்காது.
ஆமா, அதனாலதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு சாக்லேட்டே பிடிக்காது.
ஆ ஓகே.
சாக்லேட் பிடிக்காது, கேக் பிடிக்காது, கேக் பிடிக்காது, சாக்லேட் பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது.
கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி. எனக்கு பார்ஸ் தான் பிடிக்கும். எனக்கு இந்த மாதிரி
ஜாடிக்கு ஏத்த மூடிதான்.
அதான் ஹஸ்பண்ட் கிட்ட எனக்கு ஆக்சுவலா கல்யாணம் பண்ண அந்த டைம்ல வந்து எனக்கு ஏன் இவருக்கு நான் ஓகே சொன்ன மெயின் ரீசன் வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
அது கேட்டா
மெயினா கெட்ட வார்த்தை பேச மாட்டாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான். எனக்கு சின்ன வயசுல எங்க அம்மா அப்பா வந்து ரொம்ப திட்டுவாங்களா, "அம்மா நீ திட்டாதம்மா, என்ன அடி கூட அடிச்சுக்கோ. எனக்கு திட்டினா ஆட்டோமேட்டிக்கா கண்ணுலருந்து அப்படியே தண்ணி வந்துட்டே இருக்கும். ஸோ அது அந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு இவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும்.
ஆக்சுவலா நான் கூட யோசிப்பேன்.
கெட்ட வார்த்தை பேச
ஏன் வந்து இவங்க வந்து அந்த மாரி பேட் வேர்ட்ஸ்லாம் பேச ஒரு சில டைம் நம்மளே வந்து எக்ஸ்ட்ரீமா போச்சுன்னா, ஒரு ஒரு சும்மா வண்டியில போயிட்டு இருக்கோம். யாராவது டக்குன்னு வந்துட்டாங்கன்னா, ஒரு வேர்ட் டக்குன்னு வந்துரும்.
ஆமா.
ஸோ அதெல்லாம் கூட வந்து நெறைய வந்து பட் ஆனா அது நல்ல விஷயம் தானே. அது பேசக்கூடாதுன்றது நல்ல விஷயம் தானே. ஸோ ஒய்ஃப் சொல்றாங்கன்றத நான் கேட்டுக்கிறேன். ஸோ ஒரு மோஸ்ட்டா நான் இப்பலாம் அதெல்லாம் இப்பல்லாம் இல்ல.
பட் பண்ணி லூசு அந்த மாரி சொல்லிக்கலாம்.
அதெல்லாம் எனக்கு வரதே கிடையாது. ஆ ஸோ வந்து இவங்கள வந்து ஒரு வேள அந்த மாரி சின்ன வயசுல திட்டுனதுனால தான் இவங்களுக்கு வந்து அது இம்பாக்ட் ஆயிருக்கிறதுனால, நம்ம அத பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். ஸோ அதுலருந்து நானும் அதெல்லாம் இப்பலாம் அது எங்க இருக்குன்னே தெரியல.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல.
வேர்ட்ஸ்லாம்.
நார்மலா கோவமே வரதில்ல அவ்வளோதான்.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த மாரி பைக்ல வரும்போது ஒருத்தன் குறுக்க வந்துட்டா டக்குன்னு ஒரு கெட்ட வார்த்தை. அப்ப என்னதான் சொல்லி திட்டுவீங்க?
அந்த டைம்ல வந்து ஆ லைட்டா வர மாரி வரும். டக்குன்னு என்ன ஆகும்னா, ஒரு ஹெட் ஷேக் ஒரு நாட் மட்டும் பண்ணிட்டு, அவன கொஞ்சம் மொறைக்க நம்மள பார்க்க மாட்டாரு அது ஒரு விஷயம். ஏன்னா அவரு தப்பா வந்துட்டாரு டக்குன்னு போயிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். அவரு நம்மள பார்த்தா ஒரு டெத் ஸ்டார் ஒண்ணு குடுக்கணும்னு சொல்லி ஒரு டெத் ஸ்டார் ஒண்ணு குடுப்போம். அவர் நம்மள பார்த்திருக்க மாட்டாரு. பின்னாடி இருந்து மொறைக்கிறீங்களா? அவர் தான் உங்கள பார்க்கவே இல்லல்ல அப்படின்னுவாங்க. அப்படின்னு அந்த ஒரு நடந்திருக்கு. நெறைய தடவ நடந்திருக்கு.
எதுக்கு?
இப்போ அடுத்து அவங்கள மொறச்சு என்ன கிடைக்க போகுது? அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. போயிட்டு இப்படி மொறச்சுட்டே இருந்து நம்ம
இல்ல அந்த மொறைக்கிறது ஆ என்னடா
ஏங்க அவரால திட்ட கூட முடியலங்க. அவர் என்ன
நான் நான்
பார்க்கறதுக்கு கூட சுதந்திரம்
பண்ணுவாரு?
வந்து நான் வந்து வாழ்க்கையில வந்து குட் ஹஸ்பண்டா வளர்க்கிறேன்.
கிடையாது எனக்கு. ஆமா. இப்ப அவரு போயிட்டு, அங்க போயிட்டு குட் ஹஸ்பண்ட்ன்னு அவர் எனக்கு சர்டிபிகேட் குடுத்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு வந்து என்ன நடக்க போதோ?
நம்ம மனசு நம்மளோட மனசுக்கு நம்ம குட்டா தெரிஞ்சா போதும்.
ஓகே. Okay. Very good.
So இப் இது வந்து இவ்ளோ பேசுனதுக்கு ரீசன் வந்துட்டு எதனால சண்டை வருது? எதனால ஒத்து போக மாட்டேன்து, ஒத்து போகாத அந்த ஃபேக்டர்னா என்ன அப்படின்னு ஆரம்பிச்சோம்ல. ஒரு விஷயம் அது வந்துட்டு உங்க ரெண்டு பேருக்கு நல்லா ஒத்து போகும் அப்படின்னா அது என்ன விஷயம்?
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.